வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் முதலில் நாம் மாற்றப்பட வேண்டும். இப்போதெல்லாம் வேலை தேட வேண்டிய காலம் இல்லை, வேலை உருவாக்க வேண்டிய காலம்தான். இங்கு நாம் பார்க்கப் போகும் 7 பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. இந்த பயிற்சிகள் மூலம் நீங்கள் வீட்டிலேயே தொழில் தொடங்கி உங்கள் கனவுகளை நிஜமாக்கலாம். நீங்கள் தொழில் தொடங்க விரும்புகிறீர்களா? இந்த 7 பயிற்சிகளில் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப உங்கள் கனவுகளை நிஜமாக்கலாம். இப்போதே பதிவு செய்யுங்கள். உங்கள் எதிர்காலம் இங்கே துவங்குகிறது. முக்கிய வேளாண் வணிகப் பகுதிகள் உள்ளடக்கப்பட்டவை. சிப்பி மற்றும் பால் காளான் உற்பத்தி, காளான் முட்டையிடும் உற்பத்தி, மைக்ரோகிரீன்கள் சாகுபடி, சமையலறை தோட்டம், முருங்கை மதிப்பு கூட்டல், பழ ஜாம் மற்றும் பார் தயாரித்தல், நுகர்வோருக்கு நேரடி சந்தைப்படுத்தல். பயிற்சி வகைகள் உள்ளடக்கம். 1. ஒய்ஸ்டர் மற்றும் மில்கி காளான் உற்பத்தி பயிற்சி. கற்றுக்கொள்ளப்படும்பவை. காளான் வகைகள் அறிமுகம், வளர்ச்சி ஊட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு, பயிர் உபகரணங்கள் மற்றும் கட்டமைப்பு, அறுவடை மற்றும் பேக்கேஜிங், விற்பனை வழிகள் மற்றும் வருமான வாய்ப்புகள். யாருக்காக? விவசாயிகள், சுயதொழில் விரும்பிகள், பெண்கள் குழுக்கள். 2. காளான் ஸ்பான் தயாரிப்பு பயிற்சி. கற்றுக்கொள்ளப்படும்பவை. ஸ்டெரிலைஸ் லேபரட்டரி அமைப்பு, கல்சர் தயாரித்தல், ஸ்பான் பெருக்க முறைகள், தரமான ஸ்பான் உற்பத்தி மற்றும் விற்பனை. தொழில் தொடங்கும் வழிகாட்டி. யாருக்காக? தொழில் தொடங்க விரும்பும் யாரும். 3. மைக்ரோகிரீன்ஸ் பயிரிடும் பயிற்சி. கற்றுக்கொள்ளப்படும்பவை. மைக்ரோகிரீன்ஸ் என்றால் என்ன? வீட்டில் எளிதில் வளர்த்தல், விதைகள் மண்ணின்றி வளர்த்தல், அறுவடை மற்றும் நுகர்வோர் சந்தை, உணவகங்கள், ஆரோக்கிய கடைகளுக்கு விற்பனை. 4. மாடித்தோட்டம், கிச்சன் கார்டனிங். கற்றுக்கொள்ளப்படும்பவை. வீட்டுத் தோட்டம் அமைக்கும் முறைகள், இயற்கை உரம் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு, தாவர வகைகள், பருவங்கள், நீர் மேலாண்மை மற்றும் வருவாய் வாய்ப்புகள். யாருக்காக? வீடுகளில் வாழும் நபர்கள், பெண்கள், மாணவர்கள். 5. முருங்கை மதிப்பூட்டும் பயிற்சி. கற்றுக்கொள்ளப்படும்பவை. முருங்கையின் சத்துகள் மற்றும் பயன்பாடுகள், இலை உலர்த்தல், தூள் தயாரித்தல், முருங்கை தேநீர், ஸ்நாக்ஸ் தயாரித்தல், பேக்கேஜிங், லேபிளிங், விற்பனை வழிகள். யாருக்காக? சத்தான உணவுப் பொருள் தயாரிப்பு விரும்பிகள். 6. இலையுதிர் பழ ஜாம் மற்றும் பழ பார் தயாரிப்பு.
கற்றுக்கொள்ளப்படும்வை: பழங்களை தேர்ந்தெடுத்தல், ஹைஜீனிக் ஜாம் மற்றும் ஜெல்லி தயாரித்தல், பழ பார் தயாரிப்பு, FSSAI விதிகள், பேக்கேஜிங் மற்றும் விலை நிர்ணயம். யாருக்காக? உணவுத் தொழில் தொடங்க விரும்பும் நபர்கள். 7. உற்பத்தி பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யும் பயிற்சி. கற்றுக்கொள்ளப்படும்வை: வாடிக்கையாளரை நேரில் அடைவது எப்படி, பேக்கேஜிங் மற்றும் பிராண்டிங், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் வழியே விற்பனை, கண்காட்சி, பரிசுகள், பண்ணை சந்தைகள். யாருக்காக? சுயதொழில் முனைவோர், தயாரிப்பு விற்பனைக்கு தயாரானோர். நீங்கள் தயாரிப்பவராகவும் விற்பவராகவும் மாற விரும்புகிறீர்களா? இப்போது தொடங்குங்கள். ஆகஸ்ட் 2025 முதல் வேளாண் சார்ந்த தொழில் முனைவோர் குறித்த 6 நாட்கள், திங்கள் முதல் சனி வரை பயிற்சியை ஏற்பாடு செய்கிறது. இது வாராந்திர பயிற்சி திட்டமாகும். ஒவ்வொரு வாரமும் நடத்தப்படும். ஆர்வமுள்ள வேளாண் தொழில் முனைவோர், மாணவர்கள் மற்றும் தொடக்க நிறுவனர்களுக்கு நேரடி அனுபவத்தையும் தொழில்துறை நுண்ணறிவுகளையும் வழங்கும் வகையில் இந்த பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமர்வுகள் தொழில் வல்லுநர்கள் மற்றும் நிகழ்நேர தொழில் முனைவோரால் நடத்தப்படும் நடைமுறை கற்றல் மற்றும் வணிக வேளாண் வணிக நடைமுறைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் செலுத்தும். பயிற்சி பங்கேற்பாளர்கள் தொழில் அறிவையும் நிகழ்நேர பணி அனுபவத்தையும் பெறுகிறார்கள். உங்கள் கனவுகளை வியாபாரமாக மாற்றும் பாதையில் இந்த பயிற்சி ஒரு துடிப்பான தொடக்கம். இப்போதே பதிவு செய்யுங்க. இது உங்கள் வெற்றிக்கான முதல் அடிக்கல். தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், பெரியகுளம், தேனி மாவட்டம், தமிழ்நாடு 625604. தொலைபேசி 919361921928. மின்னஞ்சல் idaidnaubkm@gmail.com. கேள்விகள் அல்லது கூடுதல் தகவல் தொடர்புக்கு மாணவர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் 6379140583 என்ற எண்ணில் வாட்ஸ்அப் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.